Welcome to YES ACADEMY, காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கான எக்ஸாம் வருது. ஃபாரஸ்ட் கார்டுக்கானதும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கானதும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபாரஸ்ட் எக்ஸாமை எப்படி நம்ம ஜெயிக்கலாம், அதில் எவ்வளோ மார்க் அதிகமாக எடுக்கலாம் அப்படின்றக்காண்டியே நம்ம என்ன பண்ணுறோம், அதில் உள்ள சீக்ரெட்ஸ்லாம் உடைக்கிறதுக்காண்டியே நம்ம என்ன பண்ணுறோம், ஃபாரஸ்ட் சீக்ரெட்ஸ் அப்படின்ட்டு என்ன பண்ணுறோம், டே பை டேயாக வீடியோஸ் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சூழ்நிலை அறிவியல் 10ஆம் வகுப்பு புக்கில் இருக்கு. சரிங்களா? அதில் உள்ள கொஸ்டினை தான் நம்ம எடுத்து போகிறோம். நம்ம ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க. எப்படி சார் கொண்டு போகலாம் டாபிக் நீங்கள் எதுவும் சொன்னீங்கன்னா கூட அந்த டாப்பிக்கை வந்து நம்ம நடத்த தயாராக தான் இருக்கும். சரிங்களா? கொஸ்டின்குள்ள போயிடலாம். நீரினுள் மூழ்கிய இலைகள் குறுகியதாகவோ அல்லது நுண்ணியதாகவோ காணப்படும் தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு என்ன? பாருங்க, ஆப்ஷன் ஏ பாருங்க, வேலம்பாசி, தாமரை, சிண்ட்ரெல்லா, லும்பிரிகாய்ட்ஸ். என்ன சொல்லியிருக்காங்க நல்லா படிங்க. நீரினுள் மூழ்கிய இலைகள் குறுகியதாகவோ அல்லது நுண்ணியதாகவோ பிளவுற்றோ காணப்படும் தாவரம். அப்ப என்ன பண்ண, 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் இதுக்கு என்னது? ஏ வேலம்பாசி. சரிங்களா? அடுத்து பாருங்க செகண்ட் கொஸ்டின், தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படும் தாவரம். தாவர உலகின் சிண்ட்ரெல்லா, தாவர உலகின் சிண்ட்ரெல்லா. பாருங்க ஆப்ஷன் பாருங்க, தாமரை, ரோஜா, மல்லி, ஆகாய தாமரை. கன்ஃபியூஷனா இருக்குல்ல அந்த மாதிரி கொஸ்டின் பார்க்கறதுக்கு. தாமரை கிடையாது, ரோஜாவும் கிடையாது, மல்லியும் கிடையாது, ஆகாய தாமரை தான் ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, நன்கு வளர்ச்சி அடைந்த வேர்களை கொண்ட ஆழமாக வளர்ந்து காணப்படும் தாவரம் எது? நல்லா வேர் என்ன பண்ணும், அதிகமா வளர்ச்சி அடைந்து ஆழமா வளர்ந்துருக்கும் வேர்கள். சரிங்களா? இதுல பாருங்க, எருக்கலை, சப்பாத்தி கள்ளி, சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை லைட்டா தான் இருக்கும் வேர், ரொம்பலாம் இருக்காது, நீங்க பார்த்துருப்பீங்க. ஆகாய தாமரைக்கும் ரொம்பலாம் பெருசாகவும் இருக்காது வேர். இதுல எதுக்கு அதிகமா இருக்குன்னா எருக்கலை. எருக்கலை தான் கரெக்ட் ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்க, சதைப்பற்று மிக்க பாரன்கைமா திசுக்களில் நீரை சேமித்து வைக்கும் தாவரத்துக்கு உதாரணம் எது? சதைப்பற்று இருக்கணும், ஆனா அதுல பாரன்கைமா திசுக்களில் நீரை சேமித்து வைக்கும் தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, சப்பாத்தி கள்ளி மற்றும் சோற்று கற்றாழை. அப்பனா என்ன பண்ணணும், ஏ இருக்கு அப்படின்னு ஏ குறிச்சிடக்கூடாது, ஏ அண்ட் பி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பறக்கக்கூடிய பாலூட்டி உயிரினம். சரிங்களா? பறக்கக்கூடிய பாலூட்டி உயிரினம் இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், வௌவால்.
அடுத்து பாருங்க, குளிர்காலங்களில் வளர்ச்சி மாற்றம் குறைபடுவதன் மூலம் உடல் வெப்பநிலை குறைந்து செயலாற்றும் நிலை கீழிருக்கும் நிகழ்வு என்ன? அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, குளிர்காலத்துல என்ன பண்ணும், உடல் வந்து செயலற்று. குளிர்காலம்னா உடல் செயல்படாது. அதுக்கு என்ன நிகழ்வுனா குளிர்கால உறக்கம். குளிர்கால உறக்கத்துக்கு என்ன பேரு? செயலற்று கிடப்பது குளிர்காலங்களில். சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி குளிர்கால உறக்கம், கோடைக்கால உறக்கம்னு இருக்கு நம்ம ஸ்கூல் புக்லயே. சரிங்களா? அடுத்து பாருங்க, வவ்வால்கள் இரவு நேரத்தில் மீயொலி அலைகளை பயன்படுத்துகிறது. கரெக்ட். ஏன்னா அந்த இரைய அந்த வவ்வாலோட மீயொலி போயிட்டு பட்டு அதுல இருந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகி திருப்பி வரும். இந்த அமைப்புக்கு எதிரொலித்து இடம் கண்டறிதல் என்று பெயர். இங்க ஒரு பொருள் இருக்குன்னா இங்க இருந்து போய் திருப்பி ரிட்டர்ன் வரும் இங்க இருக்கிற வவ்வாலுக்கு. அதான் சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவோம், கூற்று 1 2 சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, இப்ப இந்த விலங்கு உலகத்துல பாத்தீங்கன்னா தனித்தனி தொகுதிகள் பிரிவுகள்லாம் நிறைய இருக்கும். அது மாதிரி இங்க பாருங்க, கீழ்கண்டவற்றுள் வலைதசை புழுக்கள் என்னது? வலைதசை புழுக்கள்னா எந்த தொகுதினா அனலிடா தொகுதியை சார்ந்த உயிரினம் எது? மண்புழு. ஆன்சர் என்ன? அனலிடா தொகுதியை சார்ந்ததுதான் மண்புழு. சரிங்களா? மண்புழு எந்த தொகுதியை சார்ந்ததுன்னு கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நான் சொன்ன மாதிரி பாருங்க, கோடை காலத்தில் உறக்கம் என்ற செயலுக்கு நிலைக்கு செல்லும் செயலற்ற நிலைக்கு, சரிங்களா, எந்த உயிரினம் கேட்டிருக்காங்க. கோடைக்கால உறக்கம்னு இருக்கு, குளிர்கால உறக்கம்னு இருக்கு. அது எந்தெந்த இதுனா இங்க பாருங்க, இதுல வண்டு, பட்டுப்புழு, மண்புழு, நிப்பி பூச்சி. இதுல என்ன ஆன்சர்னா மண்புழு. இதுல நத்தையும் இருக்கும். சரிங்களா? இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு நத்தை. கோடைக்கால உறக்கத்துக்கு என்னது? நத்தை. அடுத்து பாருங்க, மண்புழு. மண்புழு உயிர் வாழ்றது. நீங்க பாருங்க, மண்புழுவிற்கு ஏற்ற சரியான வெப்பநிலை என்ன? அதிகமா இருந்தாலும் என்ன பண்ணும்? மண்புழு செத்துரும். ரொம்ப கம்மியா இருந்தாலும் மண்புழு உயிர் இருக்காது. இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 50 to 70 Fahrenheit, 40 to 60 Fahrenheit, 30 to 50 Fahrenheit, 60 to 80 Fahrenheit. Answer என்னன்னா 60 to 80 Fahrenheit.
அடுத்து பாருங்க, உழவனின் நண்பன். சரிங்களா? உழவனின் நண்பன் இது எல்லாருக்கும் தெரியும், மண்புழு. ஏன்னா நம்ம மண்ணை வந்து என்ன பண்ணுது, நம்ம டிராக்டர் உழுகுற மாதிரி என்ன பண்ணுது, மண்ணுக்குள்ள போய் அந்த கீழே உள்ள சத்தான மண்ணெல்லாம் மேலே கொண்டு வருது. அது மாதிரி பண்றதுனாலதான் நமக்கு என்ன சொல்றாங்க, உழவனின் நண்பன் அப்படின்றாங்க. அடுத்து பாருங்க, கரிம பொருட்களை செரிமானம் செய்த பின் நைட்ரஜன் சத்து நிறைந்த புழு விளக்கிய மண் எனப்படும் கழிவை வெளியேற்றும் உயிரினம் எது? இது பூரா என்னது, மண்புழுவோட செயல். என்ன பண்ணும், அந்த பொருளை செரிமானம் செஞ்சு அந்த நைட்ரஜன் சத்தை என்ன பண்ணும், வெளியிடும். அடுத்து பாருங்க, விலங்கு கழிவு மற்றும் தாவர கழிவு ஆகியவற்றின் மீது மண்புழுக்களை பரப்பி துரிதப்படுத்தப்பட்ட சிதைவு முறையில் தயாரிக்கப்படும் கரிம உரம். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், மண்புழு உரம். தொட்டிலாம் கொடுத்தப்பெல்லாம் மேக்சிமம் என்ன பண்ணியிருக்காங்க, கவர்மெண்டே மண்புழு வளங்க, மண்புழு உரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மண்புழு உரம் கிடைச்சுன்னா ரொம்ப நல்லது. செயற்கை மூலமா இல்லாம இயற்கை மூலமா நம்ம விவசாயத்துக்கு பெருக்கிறதுக்கு ரொம்ப ஏற்றது. அடுத்து பாருங்க, கூற்று. கரிம தோட்டங்களை உருவாக்குவதில் மண்புழு உரத்தை பயன்படுத்துவது அடிப்படையான நடைமுறை. கரெக்ட். மண்புழு உரன்றது விவசாயத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்க, மண்ணின் இயல்பு தன்மையை மேம்படுத்துவதோடு நீரை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் திறனையும் கூட்டுகின்றது. மண்புழு உரத்தை பயன்படுத்தினா என்ன பண்ணும், நீரை தக்க வைக்கலாம் நிறையா. இல்லாட்டா என்ன பண்ணும், எவாபரேட் ஆகி போயிடும். ரெண்டுமே கரெக்ட். கூற்று 1 மற்றும் 2 சரி. இது பாருங்க, உலக நீர் தினம் என்ன? உலக நீர் தினம் என்னன்னு நமக்கு தெரியும், மார்ச் 22. மார்ச் 21 என்னப்பா, காடுகள் தினம். மார்ச் 20 சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி தினம். சரிங்களா? நீங்க என்ன வச்சுக்கிறீங்கன்னா, எந்திரன் படம் 2.0ல பறவைகளை பத்தி சொல்லியிருப்பாங்கல்ல, அது மாதிரி கூட வச்சுக்கோங்க, 2.0. சரிங்களா? சிட்டுக்குருவி. இதுலயே மார்ச் 21 வந்து பொம்மலாட்ட தினம். மார்ச் 23 என்னன்னு நீங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? டேஸ்லாம் கொஞ்சம் தான் பாருங்க, அடிக்கடி கேட்குறாங்க கொஸ்டின், அதனால நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, இயற்கை நீருக்கு 21ஆம் நூற்றாண்டில் நாம் சந்திக்கக்கூடிய நீர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இயற்கையின் அடிப்படையில் தீர்வுகளை ஆராய்தல் என்பது உலக நீர் தினத்தின் முக்கிய கருத்தாகும். ஒவ்வொரு தினம் கொண்டாடுறாங்கன்னா அதோட கருப்பொருள் வச்சு நம்ம என்ன பண்றோம்னா ஒரு மேடையை எல்லாம் கூட்டிட்டு அதில் நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம்னா அதோட கருப்பொருள் என்ன, நம்ம அதை எப்படிலாம் பாதுகாக்கணும், நீரை பாதுகாக்கணும், அந்த மாதிரிலாம் டிஸ்கஷன் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒரு கருப்பொருள் வெளியாகும். இந்த கருப்பொருள் வெளியானது வந்து 2018. அடுத்து பாருங்க, இயற்கையானது தன்னைத்தானே புத்துணர்வாக புதுப்பிக்கும் ஆற்றல் வாய்ந்தது என்று கூறியவர். என்ன சொல்லியிருக்காங்க? தன்னைத்தானே புத்துணர்வா மாத்திக்கிற ஆற்றல் எங்க இருக்கு? இயற்கையில இருக்கு. சரிங்களா? ஆப்ஷன் பாருங்க, அலெக்சாண்டர் கிரகாம்பல் கிடையாது, ஜான்சிஸ் டார்வின் கிடையாது, ஜான் மெக்கலன் கிடையாது, ஹெலன் கெல்லர் தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, 18வது கொஸ்டின். இந்த கொஸ்டின் வெப்பம் பாடத்திலையும் வரும், இங்க பாருங்க சூழ்நிலை அறிவியலையும் வருது. என்ன கொஸ்டின் பாருங்க, டேஷ் என்பது திடநிலையில் இருந்து ஒரு பொருள் திரவ நிலையை அடையாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு எது? சரிங்களா? திடநிலையில இருக்கும் ஒரு பொருள் திடநிலை இருக்குன்னா அது ஹீட் ஆகும்போது என்ன ஆகும்? திரவ நிலையா மாறும். அப்படி மாறாம ஸ்ட்ரெயிட்டா என்ன பண்ணுது? வாயு நிலைக்கு போயிருது. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன? பதங்கமாதல். பதங்கமாதல் எடுத்துக்காட்டு கற்பூரம். கற்பூரத்தெல்லாம் காற்றுல வச்சீங்கன்னா என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும்? மெல்ட் ஆகாம அதுவே எவாபரேட் ஆகி இல்லாமலே போயிடும். அடுத்து பாருங்க, 19வது கொஸ்டின் பாருங்க. டேஷ் துருவங்களில் காணப்படும் பனிமலைகள் பனிப்பாறைகளில் திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக நீராவியாக மாறுகின்றன. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் வட மற்றும் தென். இதுல ஆப்ஷன் ஏ பாருங்க, வட மற்றும் தென். மேலே என்ன பண்ணுவோம்? ஃபுல்லா என்ன பண்ணுவோம்? நமக்கு ஆர்டிக் பகுதியிலையும் அண்டார்டிக் பகுதியிலையும் என்ன பண்ணுவோம்? ஒரே பனிமலைகள் தான் இருக்கும். அடுத்து 20வது கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மண்புழுக்கள் ஒளியை அதிக அளவு உணரும் திறன் கொண்டவை. கரெக்ட். நமக்கு வந்து பேசிக்கானதான் நிறைய நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மிஸ்டேக் பண்ணிட்டு வந்துருவோம். மண்புழுக்கள் ஒளியை அதிக அளவு உணரும் திறன் கொண்டவை. கரெக்ட். அடுத்து பாருங்க, மண்ணின் இயல் தன்மையை மேம்படுத்துவதோடு நீரை தக்க வைக்கும் திறனையும் கூட்டுகின்றது. அப்ப என்ன? கூற்று 1 மற்றும் 2 சரி. பாருங்க, இன்னைக்கான கொஸ்டின் முடிஞ்சு. இந்த 20 கொஸ்டினையும் பாருங்க. இந்த எந்த படத்துல இருக்குன்னா 10th உள்ள சூழ்நிலை அறிவியல்ல இருக்கு.
நல்ல போஸ்டிங் தான்ப்பா. ஃபாரஸ்ட் கார்டும் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபாரஸ்ட் வாட்சரும் வருது. ஒரு 1264 போஸ்டிங் வருது. நம்ம அகாடமியில் என்ன பண்ணுறாங்கன்னா ஜனவரி 20லேருந்து அட்மிஷன் போடுறாங்க. நீங்கள் சேர விருப்பம் உள்ள நபர்கள் வந்துட்டு கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரியா? இனிமேல் டெய்லி என்ன பண்ணுவோம், ஃபாரஸ்ட் சீக்ரெட்ஸ்ன்ற பேரில் டெய்லி 4 மணிக்கு வந்துடும் வீடியோ. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. டெய்லி இனிமேல் 4 மணிக்கு வந்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. நன்றி.